நீங்கள் ஒரு குழந்தைய பெற்று எடுத்துருக்கிறீங்க. பெற்று எடுத்துட்டு அந்த குழந்தை தூங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டில் மேலே படுக்க வச்சுட்டு சமையல் கட்டில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறீங்க. சமைச்சுட்டு தான் இருப்பாங்க, ஆனால் குழந்தை ஞாபகமாகவே இருந்துன்னு இருக்கும். அப்போ அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக தன்னுடைய குழந்தை இருக்குது, அது குழந்தையுடைய ஞாபகம் இருக்குது, அதோட சிந்தனை இருக்குது. அதே மாதிரி தான் நம்மள வாலிப பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம இங்கே என்னமோ மற்ற வேலைகளை செய்கிற மாதிரி தான் இருந்தாலும் நம்முடைய சிந்தனைகள் ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், இப்போ இந்த டைம், இப்போ இவங்க அங்கே இருப்பாங்க, இப்போ அங்கே போயிடுப்பாங்க, அங்கே இங்கே போயிடுவாங்க, அங்கே செய்வாங்க, இத்தனை மணிக்கு முடிப்பாங்க, இதை செய்வாங்க, அங்கேருந்து இப்போ வருவாங்க, பிள்ளைகள் வந்து அவங்க சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு தேவையான சாப்பாடு ரெடியாக வைக்கணும். இதெல்லாம் என்னதுங்க? அந்த பிள்ளைகளை குறித்து அவர்களுடைய சிந்தனைகள் மேலே, அவர்களுடைய ஆசைகள் மேலே, விருப்பங்கள் மேலே உங்களுடைய கண்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அப்போ தேவன் சொல்றாரு இந்த வசனத்தில், என் உள்ளங்கையில் நான் உன்னை அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு டிராயிங் போட்டு அந்த டிராயிங்குள்ளே நான் உன்னை வச்சிருக்கிறேன். இப்போது கல்யாணம் ஆனவங்க மனைவி ஃபோட்டோ எடுத்து அடிக்கடி பார்த்துக்கிற மாதிரி, ஆமாம், செல்ஃபோனில் வச்சுக்கிற மாதிரி, அதில் வர அந்த ப்ரொஃபைல் எல்லாம் வச்சிருவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க மனைவியை பார்க்கணும்னா மனைவியை பார்த்துட்டு வந்துருவாங்களா? போய் பார்க்க என்ன பண்ணுவோம்? இடத்துக்கு பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒரு 2 வருஷம் தான். அப்புறம் யார் ஃபோட்டோ இருக்கும்? மனைவி அப்படி போயிடுவாங்க, குழந்தை வந்துருவாங்க. குழந்தைங்க ஒரு காலம் கழிச்ச உடனே குழந்தைங்க ஃபோட்டோ இருக்காது, அங்கே யார் ஃபோட்டோங்க வரும்? நமக்கு அப்படி தான் சிந்தனை. ஆனால் ஆண்டவருக்கு குழந்தை பேரை போடல, மனைவி போடலாம் கிடையாது. நீங்கள் பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கும். மனுஷால் தான் வெளி தோற்றத்தை பார்த்து வயசாகி போச்சு, இனிமேல் இவங்க ஆயா நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவருக்கு அப்படிலாம் கிடையாது. பாருங்க, அவருக்கு கைகளில் வரைஞ்சி வச்சிருக்கிறாராம். ஆமேன். இன்னைக்கு எதை எதையோ பச்சை குத்தி வச்சிருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு பச்சை குத்தி வச்சிருக்காரு, ஆண்டவர் ஒரு தத்துவ போட்டு வச்சுக்கிறாரு அவருடைய உள்ளங்கையில. ஆமேன். உள்ளங்கையில போட்டு வச்சுக்கிறாரு, அது ஒரு சீக்கிரத்தில் மறையாது. ஆமேன். அப்போ தேவன் அதை எடுத்து பார்த்துக்கிறாரு. அப்ப தேவன் அந்த குடும்பத்தை முன் குறித்து வைத்திருக்கிறார். அந்த குடும்பத்தின் மேல கண்களை வைத்திருக்கிறார். தன்னுடைய கண்களை வைத்து உங்களை பாதுகாத்து கொண்டு வருகிறார். ஏன் தெரியுங்களா? அவருக்கு தெரியாம, அவருடைய அறிவுக்கு தெரியாம உங்களை ஒருவரும் தொட முடியாது, உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. அவருக்கு தெரியாம உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க வந்துட முடியாது. அவருக்கு தெரியாம உங்க வீட்டுல இருக்கிற பொருட்களை ஒருத்தவங்க அபகரிக்க முடியாது. அந்த வீட்டை சொந்தம் கொண்டாட யாருக்குமே அதிகாரம் கிடையாது. காரணம், நீங்க தேவனால முன் குறிக்கப்பட்டவர்கள். அவர் வந்து முன் குறிச்சிட்டார். இப்ப முன் குறித்த அந்த குடும்பத்தை அவர் எப்படி பார்க்கிறார்? எடுத்து வாசிங்க. ஏசாயா 49:16.
இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது.
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதுதான் வந்து இப்போ வந்து எப்ரோன் குடும்பம். இதான் எப்ரோன். இப்போ தேவன் வந்து எப்ரோனை பார்க்கணும்னு சொன்னால் இப்படி கையை தூக்கி பார்த்தா எப்ரோன் தெரிவார். கீழே குனிஞ்சு பைபிளை பார்த்துன்னுக்கிறாரு. ஓகே, இப்போ எப்ரோன் தெரிஞ்சவொடனே அவருக்கு உடனே எப்ரோனை சுற்றி போட்டிருக்கிற வேலி தெரியும். அந்த வேலி மேலே கண்ணை வச்சுனே இருக்கிறாரு. பாம்பு வருதா, திருடன் ஏறி வரானா, யாராவது வராங்களா, ஜெபிக்கிறதுக்கு தடையா யாராவது ஏறி வராங்களா மதிலுக்குள்ளார அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதிலையே தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறாராம். அந்த மதில் எப்பொழுதும் அவர் கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறதாம். இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
யோசனை பண்ணுங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இப்போ நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்கள் ஒரு குழந்தைய பெற்று எடுத்துருக்கிறீங்க, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பெற்று எடுத்துட்டு அந்த குழந்தை தூங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டில் மேலே படுக்க வச்சுட்டு சமையல் கட்டில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறீங்க. உங்களுக்கு பிரியாணி வாசனை அடிக்கிறத விட குழந்தையினுடைய சத்தம் கேட்கறது உங்களுக்கு ஈஸியாக எப்படி இருக்குங்க? அப்போ அடிக்கடி அம்மா என்ன பண்ணுவாங்க, போய் அந்த குழந்தைய எட்டிட்டு பார்ப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? கட்டில் கிட்ட வந்துருச்சா, ஓரமாக வந்துருச்சா, தவறி கிவறி கீழே விழுந்துட போதா, அல்லது தூங்கி எழுந்துச்சிட்டு கீழே விழுந்துட போதா, சமைச்சிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் குழந்தை ஞாபகமாகவே இருந்துன்னு இருக்கும். அப்போ அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக தன்னுடைய குழந்தை இருக்குது, அது குழந்தையுடைய ஞாபகம் இருக்குது, அதனுடைய சிந்தனை இருக்குது. அதே மாதிரி தான் நம்மள வாலிப பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம இங்கே என்னமோ மற்ற வேலைகளை செய்கிற மாதிரி தான் இருந்தாலும் நம்மளுடைய சிந்தனைகள் ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், இப்போ இந்த டைம், இப்போ இவங்க அங்கே இருப்பாங்க, இப்போ அங்கே போயிடுப்பாங்க, அங்கே இங்கே போயிடுவாங்க, அங்கே செய்வாங்க, இத்தனை மணிக்கு முடிப்பாங்க, இதை செய்வாங்க, அங்கேருந்து இங்கே இப்போ வருவாங்க, பிள்ளைகளை வந்தோன்னா அவங்க சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு தேவையான சாப்பாடு ரெடியாக வைக்கணும். இதெல்லாம் என்னதுங்க? அந்த பிள்ளைகளை குறித்து அவர்களுடைய சிந்தனைகள் மேலே, அவர்களுடைய ஆசைகள் மேலே, விருப்பங்கள் மேலே உங்களுடைய கண்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்க. அப்போ தேவன் சொல்கிறாரு இந்த வசனத்தில், என் உள்ளங்கையில் நான் உன்னை அழகாக டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு டிராயிங் போட்டு அந்த டிராயிங்குள்ளே நான் உன்னை வச்சிருக்கிறேன். இப்போது கல்யாணம் ஆனவங்க மனைவி ஃபோட்டோ எடுத்து அடிக்கடி பார்த்துக்கிற மாதிரி, ஆமாம், செல்ஃபோனில் வச்சுக்கிற மாதிரி, அதில் வர அந்த ப்ரொஃபைல் எல்லாம் வச்சுருவாங்க இல்லைங்களா? அது யாரை வச்சுக்கிறீங்க? அப்போ அவங்க மனைவியை பார்க்கணுன்னா மனைவியை பார்த்துட்டு வந்துடுவாங்களா? போய் பார்க்க மாட்டோம், என்ன பண்ணுவோம்? அடுத்துக்கு பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் ஒரு 2 வருஷம் தான். அப்புறம் யார் ஃபோட்டோ இருக்கும்? மனைவி அப்படி போயிடுவாங்க, குழந்தை வந்துடுவாங்க. குழந்தைங்க ஒரு காலம் கழிச்ச உடனே குழந்தைங்க ஃபோட்டோ இருக்காது, அங்கே யார் ஃபோட்டோங்க வரும்? நமக்கு அப்படித்தான் சிந்தனை. ஆனால் ஆண்டவருக்கு குழந்தை பேரை போடல, மனைவி போடலாம் கிடையாது. நீங்கள் பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கும். மனுஷால் தான் வெளி தோற்றத்தை பார்த்து வயசாகி போச்சு, இனிமேல் இவங்க ஆயா நமக்கு தேவையில்லைன்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவருக்கு அப்படிலாம் கிடையாது பாருங்க. அவருக்கு கைகளில் வரைஞ்சி வச்சிருக்கிறாராம். ஆமேன். இன்னைக்கு எதை எதையோ பச்சை குத்தி வச்சுருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு பச்சை குத்தி வச்சுக்கிறார், ஆண்டவர் ஒரு தத்துவம் போட்டு வச்சுக்கிறார் அவருடைய உள்ளங்கையில். ஆமேன். உள்ளங்கையில் போட்டு வச்சுக்கிறார், அது ஒரு சீக்கிரத்தில் மறையாது. ஆமேன். அப்போ தேவன் அதை எடுத்து பார்த்துனுக்கிறாரு. உங்களை பார்க்கும்பொழுது உங்களை பார்த்த அடுத்த நிமிஷம் உங்க வீட்டை சுற்றி இருக்கிற அந்த மதில். ஆமேன். அப்போ அந்த மதிலை குறித்து தேவன் ரொம்ப அக்கறையா இருக்கிறார். ஏன் தெரியுங்களா? அந்த மதில் தான் பிசாசனுடைய கண்களுக்கு தெரியணும். என்னன்னா, இந்த மதிலுக்கு உள்ளார இருக்கிற, இந்த வேலிக்கு உள்ளார இருக்கிற இந்த குடும்பம் தேவனால முன்குறிக்கப்பட்ட ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தை நானு தொடக்கூடாது. ஆனா அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க ஏதோ ஒரு ஓட்டை போட்டு அவன் உள்ள கொண்டு வர்றதுக்கு முடியும். அப்படி வந்தவன் தான் யோபுனுடைய வாழ்க்கையை எப்படிலாம் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு 3 வாரம் தியானிச்சோம் இல்லைங்களா? இப்போ அவன் ஓட்டையே நீங்க போடலன்னு சொன்னா பிசாசு வந்த உடனே உங்க குடும்பத்தை என் குடும்பத்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவான்? ஓடி போயிடுவான். அப்ப தேவன் அந்த குடும்பத்தை முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த குடும்பத்தின் மேல கண்களை வைத்திருக்கிறார். தன்னுடைய கண்களை வைத்து உங்களை பாதுகாத்து கொண்டு வருகிறார். ஏன் தெரியுங்களா? அவருக்கு தெரியாம, அவருடைய அறிவுக்கு தெரியாம உங்களை ஒருவரும் தொட முடியாது, உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. அவருக்கு தெரியாம உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க வந்துட முடியாது. அவருக்கு தெரியாம உங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை ஒருத்தவங்க அபகரிக்க முடியாது. அந்த வீட்டை சொந்தம் கொண்டாட யாருக்குமே அதிகாரம் கிடையாது. காரணம், நீங்க தேவனால முன் குறிக்கப்பட்டவர்கள். கரங்களை தட்டி.